காவல்துறை எடுத்த அதிரடி முடிவால் ஒட்டுமொத்த திமுக குடும்பமே ஷாக். annamalai தொடங்கிய என்மண் என் மக்கள் யாத்திரை குறித்து பெரிய அளவில் திமுக பொதுவெளியில் பேசாத நிலையில் தற்போது காவல்துறை உயர்மட்டத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின், உதயநிதி ஆகியோரின் கவனத்திற்கு சென்ற விஷயம் பெரிய அளவில் திமுகவை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இப்படி நடந்தால் அனைத்தும் கைவிட்டு போகும் என நினைத்த முதல்வர் ஸ்டாலின் annamalai விவகாரத்தை கையாள புதிய உளவுத்துறை அதிகாரி ஒருவரிடம் பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறாரா? தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai என் மண் என் மக்கள் என்ற பெயரில் கடந்த ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து நடைப்பயணத்தை தொடங்கி தமிழகம் முழுவதும் மேற்கொண்டு வருகிறார். அதன்படி கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற நடைப்பயணத்தின் போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர்கள் ராஜேந்திரன், கார்த்திகேயன் ஆகிய இருவரும் காவல் சீருடையில் இருந்து கொண்டே பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டதாக வீடியோ வெளியானது. இது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பேசுபொருளானது. இதனையடுத்து நாகப்பட்டினம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங், சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர்கள் ராஜேந்திரன், கார்த்திகேயன் ஆகிய இருவரிடமும் விசாரணை நடத்தி தஞ்சை சரக டிஐஜிக்கு அறிக்கை அனுப்பியிருந்தார். அதன் அடிப்படையில் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர்கள் ராஜேந்திரன், கார்த்திகேயன் ஆகிய இருவரும் நாகப்பட்டினம் ஆயுதப்படை பிரிவுக்கு பணியிடை மாற்றம் செய்யப்பட்டனர். ஆனால் மேலிடத்தில் இருந்து வந்த உத்தரவை தொடர்ந்து தஞ்சை சரக டிஐஜி உத்தரவின் பேரில் அவர்கள் இருவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். இந்த சம்பவத்திற்கு உடனடியாக கடும் கண்டனத்தை பதிவு செய்த annamalai விரிவான அறிக்கை கொடுத்தார். அதில் நாகப்பட்டினத்தில் நடந்த என்மண் என் மக்கள் நடைப்பயணத்தின் போது பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டதாக கூறி காவல்துறை சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் ராஜேந்திரன் மற்றும் கார்த்திகேயன் ஆகியோர் மீது பணியிடை நீக்க நடவடிக்கை எடுத்துள்ளது தமிழக காவல்துறை. குறிப்பிட்ட தினத்தன்று காவல்துறை சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் இருவரும் அந்த பகுதியில் என்ன நடைபெறுகிறது என்பதை குறித்து விசாரித்துக் கொண்டிருந்த போது அவர்கள் இருவரும் கட்சியில் உறுப்பினர்களாக இணைந்து விட்டார்கள் என்ற தவறான தகவலை அந்த பகுதியில் இருந்த பிறர் பரப்பியதன் அடிப்படையில் இருவர் மீதும் காவல்துறை நடவடிக்கை எடுத்திருப்பதாக நான் விசாரித்ததில் தெரிய வந்திருக்கிறது. பொதுமக்கள் கூட்டமாக இருக்கும் பகுதியில் காவல்துறையினர் விசாரிப்பது என்பது வழக்கமான நடைமுறை. ஆனால் அதற்காக காவல்துறை சிறப்பு உதவி ஆய்வாளர்களை எந்த விசாரணையும் இன்றி பணியிடை நீக்கம் செய்திருப்பது மிகவும் வருந்தத்தக்கது. இரு உதவி ஆய்வாளர்களை மட்டுமல்ல, அவர்கள் குடும்பத்தினரையும் அவர்களை சார்ந்தவர்கள் அனைவரையுமே இந்த நடவடிக்கை பாதிக்கும். பல கனவுகளோடு சீருடை அணிந்து இத்தனை ஆண்டுகளாக தங்கள் கடமையில் சிறிதும் தவறாது பொதுமக்களுக்காக உழைத்தவர்களுக்கு கிடைக்கும் பரிசு பணியிடை நீக்கம் என்றார். இளைஞர்கள் நாளை காவல்துறை பணியில் சேர எப்படி முன்வருவார்கள்? காவல்துறை சகோதரர்கள் மீதான இது போன்ற கடுமையான நடவடிக்கைகள் இளைஞர்களிடையே காவல்துறை பணிக்கான வேட்கையை அற்றுவிடும்.
பல ஆண்டுகளாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் சட்டம் ஒழுங்கு குறித்த தங்கள் பணிகளை திறம்பட செய்து கொண்டிருக்கும் ராஜேந்திரன் மற்றும் கார்த்திகேயன் ஆகிய இரு சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் மீதான இந்த பணியிடை நீக்கம் நடவடிக்கை மிக அதிகபட்சமானது என்பதால் தஞ்சை சரக மற்றும் தமிழக காவல்துறை உயர் அதிகாரிகள் தயவு செய்து இந்த நடவடிக்கையை திரும்ப பெற வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து விசாரணை நடைபெற்ற நிலையில் முழுமையான அறிக்கை முதல்வர் ஸ்டாலினிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. annamalai முன்னாள் I P S அதிகாரி என்பதால் அவரை ஒரு காவலராக, தங்களில் ஒருவராக காவல்துறையில் பார்க்கப்படுகிறது. புதிதாக காவல்துறையில் இணைந்த பலரும் annamalai க்கு நேரடியாக ஆதரவு தெரிவிக்கவில்லை என்றாலும் annamalai க்கு ஆதரவான மனநிலையில் உள்ளனர். அதன் வெளிப்பாடுதான் நாகப்பட்டினம் சம்பவம். எப்படியும் இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டு வாக்கில் தமிழகத்தில் பாஜக ஆட்சி நடக்கும். annamalai முதல்வராக வாய்ப்பு இருக்கிறது. எனவே இப்போது நடவடிக்கை எடுத்தாலும் பரவாயில்லை, பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்ற மனநிலைக்கு புதிதாக காவல்துறை பணியில் இணைந்தவர்கள் நினைக்கிறார்கள். நாம் annamalai பக்கம் செல்லும் காவலர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுத்தால் அது பின் விளைவுகளை உண்டாக்கும். இப்போதே இதை கையாளுவதை காட்டிலும் சில காலம் அமைதியாக இருப்பது சரியாக இருக்கும் என தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே சென்னையில் annamalai திமுக அரசிற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்திய நிலையில் அவரை ஏன் கைது செய்யவில்லை என பெண் I P S அதிகாரியை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றியது தமிழக அரசு. அதற்கு கடும் எதிர்ப்பு காவல்துறை உயர் அதிகாரிகள் மட்டத்தில் எழுந்தது. பின்னர் முடிவு மாற்றப்பட்டது. annamalai க்கு துறை சார்ந்த தகவல்களை கொடுப்பதாக பல ஐ ஏ எஸ் அதிகாரிகளை பலமுறை பணி மாறுதல் செய்தது இந்த திமுக அரசு. அதுவும் பலன் கொடுக்கவில்லை. தற்போது காவல்துறையில் அடிமட்டம் தொடங்கி உயர்மட்டம் வரை பல காவலர்கள் annamalai க்கு ஆதரவாக மாறியிருப்பது ஆட்சியை கவனித்து வரும் திமுக மேல்மட்ட குடும்பத்தை அதிர்ச்சியில் உறையச் செய்திருக்கிறது.